பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கரும்பு சாகுபடியை தீவிரப்படுத்தியுள்ள தமிழ்நாடு விவசாயிகள் பரிசு தொகுப்பில் கரும்பின் எண்ணிக்கையை இரண்டாக உயர்த்தி வழங்க தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பரிசாக தமிழ்நாடு அரசு சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி, வெல்லம், முந்திரி உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பை வழங்கப்படுகிறது. கடந்த பொங்கல் பண்டிகையின் போது விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பெருக்கும் நோக்குடன் தமிழ்நாடு அரசு முழு கரும்பை பரிசு தொகுப்பில் சேர்த்திருந்தது. இதனால் விவசாயிகள் மட்டுமின்றி குடும்ப அட்டைதாரர்களும் மகிழ்ச்சியுடன் பண்டிகையை கொண்டாடியிருந்தனர். இந்த நிலையில் எதிர்வரும் பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் ஒரு மாதமே இருப்பதால் சேலம், ஆத்தூர், ஈரோடு, புதுக்கோட்டை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கரும்பு சாகுபடி அதிகரித்துள்ளது. குறிப்பாக கர்நாடகா எல்லையில் உள்ள சிங்கசாதனப்பள்ளி, பூப்பனப்பள்ளி போன்ற இடங்களில் யானைகளின் அச்சத்திற்கு நடுவிலும் விவசாயிகள் சுமார் 100 ஏக்கரில் கரும்பு சாகுபடி செய்து தமிழ்நாடு அரசின் கொள்முதல் அறிவிப்புக்காக காத்திருக்கின்றனர்.
நாங்கள் கரும்பு விவசாயம் ஒரு 20-25 வருஷத்துலேருந்து பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ஒரு அறுவடை. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அறுவடை. ஒரு கரும்பு எப்படி இல்லைனாலும் 12லேருந்து 15 அடி உயரம் வருது. நம்ம ஆற்று தண்ணியில் தான் கரும்பு வளர்க்குறோம். அது அந்த ஆற்று தண்ணினால நம்மளுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது நம்ம கரும்பு விவசாயம் பண்ணுறதுக்கு. அதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஒரு கரும்பு தான் கொடுக்குறாங்க. அதை ரெண்டாக கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு இங்கே நல்லா சேல் ஆகும்.
பொங்கல் பண்டிகைக்காக தமிழ்நாடு அரசு கடந்த முறை கரும்பு ஒன்றை 33 ரூபாய்க்கு கொள்முதல் செய்திருந்த நிலையில் வரும் நாட்களில் 50 ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி ஒரு குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2 கரும்புகளை வழங்குவதால் தங்களது வாழ்வாதாரம் செழிக்கும் என்கின்றனர் விவசாயிகள்.
போன வருஷம் வந்து நேரடியாகவே தமிழக அரசு கொள்முதல் செஞ்சது. அதில் வந்து போதிய விலை கிடைக்கல. 160, 170 மாதிரி கட்டு கொடுக்குறாங்க. இந்த வருஷம் வந்து ஒரு கட்டுக்கு வந்து 10 கட்டு கொண்ட ஒரு கரும்புக்கு வந்து 300 ரூபா கொடுத்து விவசாயிகளை வந்து கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம்.
ஒரு வருஷம் இந்த போட்டால் இன்னொரு வருஷம் ஜனவரிக்கு தான் கிடைக்குது. வருஷம் மட்டும் வெயிட் பண்ணணும் நாங்கள். போன வாட்டி கவர்மெண்ட்டுக்கார வந்து 30 ரூபா 40 ரூபா வாங்கியிருக்கிறாங்க. இந்த மாதம் எங்களுக்கு இந்த அடுத்த வருஷம் 50 ரூபா கிடைச்சா எங்களுக்கு பரவாயில்ல. எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ஏக்கருக்கு 80,000 ரூபாய் முதல் 30 லட்சம் ரூபாய் வரை செலவிட்டு கரும்பு சாகுபடி செய்தும் உரிய விலை கிடைப்பதில்லை என்று வேதனை தெரிவிக்கும் தமிழ்நாடு விவசாயிகள் அரசு நேரடியாக கரும்பை கொள்முதல் செய்து தங்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்றனர். சன் செய்திகளுக்காக செய்தியாளர் கார்முகில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.